சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புதிதாக ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அது என்ன ஆதார் ஃபேஸ் ஆர்டி, இதை நாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லுங்கள். அது மூலமாக நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆதார் எண், அது மட்டும் இல்லாமல் ஆதார் தகவல்கள் அனைத்துமே மிக முக்கியமான விஷயமா வந்து மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் வெறும் அடையாள அட்டையாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு நலத்திட்ட உதவிகள் பயன்பெறத்துக்காக இருக்கட்டும், ஏதாச்சும் மானியம் வாங்குறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா அரசோட சுகாதார காப்பீட்டு வரையில் அனைத்துக்குமே இந்த ஆதார் அட்டை அப்படிங்கிறது ஒரு முக்கியமானதாக மாறிடுச்சு. இந்த நிலையில் இப்போ மக்களோட மத்தியில் ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படின்ற விஷயம் வந்துட்டு நிறைய பரவலாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி மூலமாக என்ன பயன், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், ஆதார் அட்டைக்கு இப்போ இருக்க செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் தான் இலவசமாக உங்களால் எதுனாலும் அப்டேட் பண்ணிக்க முடியும். இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஏதாச்சும் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டேட்டோட லாஸ்ட்டு காசு கொடுத்து தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆன்லைன்லேயும் சரி இ சேவை மையத்துலேயும். ஸோ மறக்காமல் நீங்களாக செல்ஃபாக பண்ணுறவங்க செப்டம்பர் பதினாலாம் தேதிக்குள்ளே வந்து இலவசமாக எதுனாலும் அப்டேட் பண்ணிக்கலாம், பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இந்த ஆதார் முக அங்கீகாரம் என்பது ஒரு நபரின் லைஃப் முக புகைப்படத்தை ஆதார் தரவு தளத்தில் முதலில் பதிவு செய்யப்படும். இதன் பின்பும் தேவைப்படும் போது ரியல் டைம் அடிப்படையில் ஒருவரின் முகத்தை ஸ்கேன் செய்து ஆதார் டேட்டாபேஸில் பதிவு செய்யப்பட்டு உள்ள படத்துடன் ஒப்பிட்டு ஒன்று is to ஒன்று பொருத்தம் செய்யும் ஒரு செயல்முறையாகும். இது சாதாரண முக அங்கீகாரம் செயல்பாட்டிற்கு மாறுபட்டது. சாதாரண முக அங்கீகாரம் என்பது ஒரு தரவு தளத்தில் உள்ள பல படங்களுடன் ஒருவரின் புகைப்படம் ஒப்பிடும் முறையாகும். ஆனால் ஆதார் ஃபேஸ் ஆர்டி என்பது ஒருவரின் புகைப்படத்தை அவருடைய புகைப்படத்துடன் மட்டுமே ஒப்பிட்டு செய்யும் ஒரு முறை கொண்டதாகும். அதாவது ஃபேஸ் ரெகக்னேஷன் செய்யும் முன்பு ஆதார் எண் பதிவிடும் போதும் அவருடைய புகைப்படத்துடன் மட்டுமே ஒப்பிட்டு இது அவர்தானா என்பதை உறுதி செய்யும். இந்த முக அங்கீகாரம் தற்போது பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் நார்மலாக போய் செக் பண்ணுறீங்க அப்படின்னா ஆதார் கார்டை கொடுத்து லிங்க் ஆயிருக்கா ஏதோ ஒன்றுன்னு நீங்கள் செக் பண்ணும்போது உங்களோட டேட்டா வந்துட்டு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத நார்மல் ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பண்ணும்போது அனைத்து எ- இருக்க ஆதார் எதெல்லாம் உங்களுக்கு ரிலேட்டடாக இருக்கோ அது எல்லாத்தையும் அனைத்து ஆதார் கார்டையும் போய் செக் பண்ணும். ஆனால் இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிறது சீக்கிரமாகவே இது நீங்கள் தானா அப்படின்றத உங்களோட டைரக்டான புகைப்படத்தோடவே வந்து ஒப்பிட்டு சீக்கிரமாகவே உங்களோட வேலையை முடித்து உறுதியும் செஞ்சிரும். ஸோ இதுதான் இதோட வேலை. ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.